கோவை மத்திய சிறை எஸ் பி உத்தரவின்படி சிறை அலுவலர் சிவராஜன் தலைமையில் சிறப்பு சோதனை குழுவினர் மத்திய சிறையில் நேற்று திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சிறையின் மையப்பகுதியில் ஆறாவது அறையில் என் ஐ ஏ வழக்கில் அடைக்கப்பட்டு இருந்த ஈரோட்டைச் சேர்ந்த ஆசிப் என்ற ஆசிப் முஸ்தகின் என்பவரிடம் சோதனையிட்டனர். அப்போது அவரது ஜீன்ஸ் பேண்ட் பாக்கெட்டில் காகிதம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த காகிதத்தில் கருப்பு மை கொண்டு I S பயங்கரவாத அமைப்பின் கொடியை ஆசிப் முஸ்தகின் வரைந்து வைத்து இருந்தார். அதை கைப்பற்றிய போது அவர் எதிர்ப்பு தெரிவித்து சோதனை குழுவினருக்கு மிரட்டல் விடுத்தார். இதுகுறித்து சிறை அலுவலர் சிவராஜன் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். புகாரின்படி ரேஸ்கோர்ஸ் போலீசார் நேற்று ஆசிப் முஸ்தகின் மீது உபா சட்டம் உட்பட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த பிரச்சனையை போக்க திமுக அரசு கடுகளவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. வேலையில்லா திண்டாட்டம் உயர்ந்து வருவதாக மத்திய அரசை குற்றம் சாட்டும் திமுக அரசு முதலில் திராவிட மாடல் அரசால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். பழனி, திருச்செந்தூர், மதுரை, ராமேஸ்வரம் போன்ற பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒப்பந்த பணியாளர்கள் என்ற பெயரில் ரவுடிகளும் குண்டர்களும் வலம் வருகின்றனர். பக்தர்களை தாக்குவதும் தரக்குறைவாக பேசுவதும் இடையூறு செய்வதும் பிரதானமாக உள்ளன. பல குற்ற வழக்கு நிலுவையில் உள்ளோர் பணியாற்றுவது வேதனைக்குரிய விஷயம் என்று ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். மக்களிடம் இருந்து கொள்ளையடித்த காசை திரும்ப கொடுக்க வேண்டும் என்ற பிரதமர் மோடியின் உத்தரவாதம் தற்போது நிறைவேறி வருகிறது. ஜார்க்கண்டைச் சேர்ந்த ராஜ்யசபா காங்கிரஸ் எம்பி தீரஜ் சாகுவிடம் மட்டும் முன்னூறு கோடி ரூபாயை வருமான வரித்துறை கைப்பற்றியுள்ளது. காங்கிரஸ் எம்பி தலைவர்களின் வீடுகள், அலுவலகங்களில் இருந்து அத்தனை ஊழல் பணமும் விரைவில் வெளிக்கொண்டு வரப்படும் என்று பாஜக சுற்றுச்சூழல் பிரிவின் மாநில தலைவர் கோபிநாத் கூறியுள்ளார். ஓசூர் ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ரயில் திட்டத்திற்கு ரயில்வே அமைச்சர் மூலம் விரைவில் அடிக்கல் நாட்டப்படும். ஓசூரில் நூறு கோடி ரூபாயில் ரயில்வே மூலம் சரக்கு ஏற்றுமதி முனையம் ஏற்படுத்தப்படும். ஓசூர் சேலம் இடையே இருவழிப்பாதை அமைக்கப்பட உள்ளது. ஓசூர் ஜோலார்பேட்டை ரயில் திட்டம் நிச்சயம் வரும் என்று பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் நரசிம்மன் கூறியுள்ளார். தமிழக பக்தர்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வரும் போது சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு கேரள அரசிடம் தமிழக முதலமைச்சர் மு க stalin பேசி தீர்வு காண வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத் வலியுறுத்தியுள்ளது.
தமிழகத்தில் நூற்று நாற்பது பள்ளிகளில் லேப்டாப்கள் திருடு போனது, ஐம்பத்து ஒன்பது தலைமை ஆசிரியர்களிடம் அதற்குரிய தொகை வசூலிக்கப்பட்டது என்று அரசு தரப்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினம் அருகில் புதிய ராக்கெட் ஏவுதளத்தை அமைக்கவுள்ளது. இதற்காக இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ராக்கெட் ஏவுதள கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இம்மாத இறுதியில் நடக்கிறது. அதில் பங்கேற்று அடிக்கல் நாட்ட பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார். அவர் மதுரைக்கு விமானத்தில் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் செல்கிறார். அங்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் பாலத்தை துவக்கி வைக்கிறார். பின்னர் தூத்துக்குடியில் நடக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று ராக்கெட் ஏவுதள கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டவுள்ளார். விழா நடக்கும் தேதி இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரேஷன் கடைகள் வாயிலாக ஆறாயிரம் ரூபாய் நிவாரண நிதி ரொக்கமாக வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. ரொக்கமாக வழங்கினால் கண்டிப்பாக ஆளும் கட்சியினரின் இடையூறுகள் இருக்க வாய்ப்புள்ளது. எனவே நிவாரணத் தொகையை பாதிக்கப்பட்ட மக்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்த வேண்டும் என்று மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கூட்டணி குறித்து பாமகவினர் கவலைப்பட வேண்டாம். இரண்டு பிரதான கூட்டணிகளிலும் விரைவில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படலாம். அப்போது பாமகவின் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வெற்றி பெறும் கூட்டணியில் பாமக இருக்கும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் பதினான்கு நாடுகளின் உயரிய விருதுகளை பிரதமர் நரேந்திர மோடி பெற்றுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் சுற்றுச்சூழலுக்கான உயரிய விருதையும் பெற்றுள்ளார் என்று மத்திய இணையமைச்சர் முரளிதரன் தெரிவித்துள்ளார். மாண்டியா, மைசூரு, பெங்களூரு உட்பட பல நகரங்களுக்கு குடிநீர் விநியோகிக்கும் மின்சாரம் உற்பத்தி செய்யும் மேகதாது அணை திட்டத்தை செயல்படுத்த அரசு தயாராக உள்ளது. மத்திய அரசும் நம்முடன் கைகோர்க்க வேண்டும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி கடந்த நவம்பர் மாதத்தில் எட்டு புள்ளி நான்கு ஐந்து கோடி டன்னாக அதிகரித்துள்ளதாக நிலக்கரித்துறை அமைச்சகம் சார்பில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வாரத்தின் நான்காவது வர்த்தக தினமான நேற்று இந்திய பங்குச்சந்தை குறியீட்டு எண்களான சென்செக்ஸ் மற்றும் நிப்டி மீண்டும் புதிய உச்சங்களை தொட்டு திரும்பின. தகவல் தொழில்நுட்பம், மனை வணிகம் ஆகிய துறை நிறுவனங்களின் பங்குகள் அமோகமாக விற்பனையானதால் இந்த வளர்ச்சி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.